பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இதிலிருந்து காலங்கள் நம்முடைய பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அதிகமாய் காத்திருக்க வேண்டும், தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும் என்றெல்லாம் பார்த்தோம். அடுத்து சில வாலிபர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நம்மிடத்திலே சொல்லும் பொழுது, பிரதர், நானும் ஜெபிப்பதற்கு ஆவலாய் இருக்கிறேன், சில நாட்கள் நன்றாய் ஜெபிக்கிறேன், ஆனால் பல நாட்கள் என்னால் நன்றாய் ஜெபிக்க முடியவில்லை, கடமைக்காய் ஜெபிக்கிறேன், இனிமையாய் என் ஜெபம் மாறவில்லை, வேதம் வாசிக்கிறேன், தியானிக்கிறேன், சில நாள் உற்சாகமாக இருக்கிறது, பல நாள் உற்சாகமாக இல்லை, ஒரு மாதிரி வேகாக இருக்குது, என்னால் அதை வேதத்திலே அமர்ந்திருக்க முடியவில்லை. அதற்கு என்ன காரணம்? அதற்கு என்ன காரணம்? நீ முத்திரிக்கப்பட்ட கிணறாய் இருக்கிறாய் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அந்த நாட்களிலே அது மிடில் ஈஸ்டாக இருக்கிறதுனால தண்ணீர் ரொம்ப பஞ்சமான ஒரு காலம், ஒரு பூமி. ஆகவே கிணறு தோண்டியிருப்பார்கள். அந்த கிணறுல எல்லாருமே வந்து தண்ணீர் அருந்திவிட முடியாது. ஒவ்வொரு கிணற்றையும் ஒரு பெரிய கல் வைத்து மூடி அதை முத்திரை போட்டு வைத்திருப்பார்கள். அந்த கிணற்று உரிமையாளர்கள் மட்டும்தான் அதை திறந்து அந்த தண்ணீரை தங்கள் கால்நடைகளுக்கு கொடுக்க முடியும். ஆகவே மேய்ப்பர்கள், ஆடு மேய்க்கிறவர்கள் தங்களுடைய கிணற்றை பார்த்து அந்த முத்திரையை ஓப்பன் பண்ணி அந்த கிணற்றை திறந்து அந்த ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் ஊற்றுவார்கள், இறைத்து கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் மாத்திரமல்ல, முத்திரிக்கப்பட்ட கிணறாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டுமானால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. 42ஆம் சங்கீதம் முழுவதும் தாவீது அரசர் இதை குறித்து தான் எழுதியிருக்கிறார். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. ஆண்டவர் மேலே ஒரு பெரிய தாகம், ஒரு பற்றுதல், ஒரு தாகம் உண்டாக வேண்டும். அந்த அதிகாரம் முழுவதும் ஒரு பார்க்கிறோம். ஆலயத்திற்கு ஆராதனைக்கு செல்வது நம்முடைய உயிரோடு கலந்த ஒரு காரியமாய் மாற வேண்டும். இன்னைக்கு ரொம்ப ஞானிகள் சர்ச்சுக்கு போக மாட்டேங்காங்க. எல்லாமோ வேதாந்தம் பேசுகிறாங்க, வீட்டிலிருந்தே ஜெபம் பண்ணுவோம் அப்படிங்காங்க. சர்ச்சு வேண்டான்னு சொல்லுகிறவர்களும் உண்டு. ஆனால் 4வது வசனம் 5வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆலயத்திற்கு ஜனங்களோடு கூட போவது எவ்வளவு மகிழ்ச்சியாக எனக்கு இருக்கிறார். நீங்கள் ஆலயத்துக்கு போவது போதகரை குறை சொல்லவோ, போதகருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற குறைகள் ஒருவேளை உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். அந்த கண்ணோட்டத்தோடு நீங்கள் ஆலயத்துக்கு போனீங்கன்னா அந்த ஆலயத்தில் ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஆலயத்துக்குள்ளே செல்வது கடவுளை தரிசிக்க போகிறோம். அங்கே என்ன வேணாலும் நடக்கட்டும், நீங்கள் அங்கே போய் அமர்ந்து ஜெபித்து தேவ பிரசன்னத்திலே நில்லுங்கள். அந்த ஜனங்களோடு ஐக்கியம் கொள்ளுங்கள். ஆண்டவர் மேலே ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, எனக்கு ஒரு தாகம் வரணும் ஆண்டவரே. தேவனை நோக்கி நீ காத்திரு. ஆண்டவர் உன்னுடைய தாகத்தை பார்த்து தன்னுடைய ஆத்தும தாகத்தை உனக்குள்ளே ஊற்றுவார். காட்டில் மிடில் ஈஸ்டில் தண்ணீர் கிடைக்காமல் மான்கள் எப்படி தவிக்குமோ அதே போல ஆண்டவர் மேலே ஒரு தவிப்பு வரும்படிக்கு இந்த காலை வேளையில் ஆண்டவர்கிட்ட கெஞ்சுவோம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல எங்கள் ஆத்துமா உம்மை நோக்கி கதறும்படிக்கு எங்கள் உள்ளத்திலே ஒரு தாகத்தை ஊற்று. இந்த லெந்து காலங்களிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த தாகத்தை எங்களுக்குள்ளே தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.